நினைத்தவள் எஸ்கேப் ஆகி போக நினைக்க அங்கே இருக்கும் இன்னொரு டீப்பாயில் இடித்துக் கொண்டாள். வலி தாங்க முடியாமல் அப்படியே கீழே விழ, அதே நேரம் வெளியே சத்தம் கேட்பதை உணர்ந்த சித்தார்த் டவலை கட்டிக்கொண்டு வெளியே வந்து பார்க்க அவன் முன்னால் விழுந்து கிடந்தாள் அனன்யா. தன்னை தேடி தன் ரூமிற்கு அனன்யா வந்துவிட்டாள் என்பதை அவனால் கொஞ்சம் கூட நம்பவே முடியவில்லை. சித்தார்த், அப்போ ஒரு விஷயத்தை நீ முடிவு பண்ணிட்டேனா உன்னை மாத்திக்கவே மாட்டேல்ல, ஆனாலும் உனக்கு தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தி என்ற அவன் குரலை கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தாள் அனன்யா. சித்தார்த்தின் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவள், இப்பதான் நினைச்ச அதுக்குள்ள இவர் வந்து நிக்கிறாரு, ஐயோ கடவுளே, நான் இன்னைக்கு செத்த என்று நினைத்தவள் அவனை பதட்டத்துடன் பார்த்தாள். ஆனாலும், அனன்யா, இவருக்கு பயந்தேனா இன்னைக்கு உன்னை வெச்சு செஞ்சிருவாரு, அதனால எதையும் வெளிக்காட்டிக்காம அப்படியே கேஷுவலா பேசு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். ஹலோ சித்தார்த் சார், நீங்க இங்க என்ன பண்றீங்க? நம்ம கோ இன்சிடென்ட்ஸா அடிக்கடி மீட் பண்றது ரொம்ப புதுசா இருக்குல்ல என்க. ஆமா ஆமா என்று முறைத்தான் சித்தார்த். அமைதியாக எழுந்து நின்ற அனன்யா, நீங்க என்ன பாக்குறத பார்த்தா நான் என்னமோ பிளான் பண்ணி உங்க ரூமுக்கு வந்த மாதிரி இருக்கு, ஆனா அப்படி எதுவும் உண்மை இல்ல, இது முழுக்க முழுக்க பக்கா ஆக்சிடென்ட் என்றாள். உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? நீ எது சொன்னாலும் நம்புற மாதிரியா தெரியுது என்று சித்தார்த் கேட்க அனன்யா, சித்தார்த் சார், நீங்க உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீங்க நான் சொல்றத நம்பலாம் நம்பாமலும் போலாம், அது உங்க இஷ்டம் என்றாள். உனக்கு இதெல்லாம் தெரியாது, ஆனா என் ரூமுக்குள்ள மட்டும் வர தெரியுமா? இப்ப என்ன, நீ பெரிய தைரியசாலின்னு நிரூபிக்கணும்னு நினைக்கிறியா என்று கேட்டபடியே சித்தார்த் அவளை நெருங்கி வந்தான். எனவே அனன்யா பின்னால் நகர்ந்தபடி, சித்தார்த் சார், நான் உங்களை பார்க்க வரல, நான் உங்ககிட்ட மித்துவ கண்டுபிடிக்க ஹெல்ப் கேட்டேன், நீங்க பண்ணல, அதான் நானே அவனை தேடி வந்தேன். பார்த்தா அவன் இங்க இல்ல, ஆனா நீங்க இருக்கீங்க, நான் சொல்றத நம்புங்க சார் பிளீஸ் என்று அப்பாவியாக சொல்ல அவளை பார்த்து கேலியாக சிரித்த சித்தார்த், நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டே இருக்க என்கிறான். ஆஹா, இவன் நம்ம மேல செம கடுப்புல இருக்கான் போலயே என்று நினைத்தவள் அவனை தாண்டி ஓட முயல அதற்கு ஏமாறாத சித்தார்த் அவளை விடாமல் பிடித்துக் கொண்டான். மேலும் பதட்டமான அனன்யா வேகமாக அவனிடமிருந்து விடப்பட முயன்றாள். ஆனால் சித்தார்த் வலிமையாக இருந்ததால் ஒரு அளவிற்கு மேல் அவளால் போராட முடியவில்லை. சார், இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் என்ன போக விட மாட்டீங்க என்க. ஏன் உனக்கு தெரியாதா? என் கூட ஒன்னா இருக்கதானே ரூமுக்கு வந்த என்கிறான் சித்தார்த். அனன்யா, சார் நீங்க ரொம்ப கற்பனை பண்றீங்க, நான் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு இல்ல என கூற அவள் சொல்வதையெல்லாம் சித்தார்த் கேட்பதாகவே இல்லை. சட்டென்று அவளை தூக்கி பெட்டில் கிடத்தினான். அவளுக்கு என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை. அனன்யா அவனிடமிருந்து தப்பிக்க முயன்றாள். ஆனால் அவள் மேல் கிடந்தான் சித்தார்த். என்னதான் ஒரு அம்மாவாக இருந்தாலும் ஒரு ஆணுடன் இருப்பது அவளுக்கு புதிய விஷயம்தான். அவளுக்கு பயமாக இருந்தது. இந்த நேரத்தில் சித்தார்த் அவள் கண்ணுக்கு ஒரு அரக்கன் போல் தெரிந்தான். இங்க பாருங்க சித்தார்த், என்ன போக விடுங்க, எனக்கு இதுல துளியும் விருப்பம் இல்ல என்று சொன்னவள் கைகள் இரண்டையும் சேர்த்து பிடித்தவன், நானா உங்களை தேடி வரல மிஸ் அனன்யா, நீங்க தான் என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணாலும் நீங்க தாங்கிதான் ஆகணும். நான் பண்ண போற உதவிக்கு ஒரு விலையா இதை நீங்க தரலாம் என்று சொல்லி அவள் கழுத்தில் முகம் புதைத்தான் சித்தார்த். நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல, பிளீஸ் பிளீஸ் என்ன விட்டுருங்க என்று சொன்னவள் கண்ணில் இருந்து கண்ணீர் வர அதை உணர்ந்ததும் எழுந்த சித்தார்த், மிஸ் அனன்யா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நீ இதையெல்லாம் என் ரூமுக்கு வரதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் என்கிறான். அதை கேட்டு கடுப்பான அனன்யா, நான் தான் சொல்றேன்ல, உங்களை பார்க்க நான் இங்க வரலன்னு, இப்ப ஒழுங்கா என்ன போக விடுங்க, கோபப்படுத்தி வேற ஏதாவது பேச வச்சிடாதீங்க என்று அவள் சொல்வதை கேட்ட சித்தார்த் கொஞ்சம் கூட அவளை பற்றி யோசிக்காமல் அவளை